Hi friends, welcome to our channel Kalam Streams Achievers. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வரலாற்றை பற்றிய சில பொது அறிவு தகவல்கள் தான். இந்தியாவில் நடந்த கீழ்கண்ட கலகங்களை காலவரன்படி வரிசைப்படுத்துக. கீழே கொடுக்கப்பட்டுள்ள குறியீடுகள் உதவியுடன் சரியான இடையை தேர்ந்தெடுக்கவும். சாந்தல்கள் கலகம், வங்காள இண்டிகோ பயிரிடுவோர் வேலை நிறுத்தம், மராத்திய விவசாயிகள் கிளர்ச்சி, விசாகப்பட்டினம் புரட்சி. கீழ்கண்ட கூற்றுகளை கவனித்து சரியான விடையை தேர்ந்தெடுக்க. கூற்று ஏ: லாலா லஜபதி ராய் ஒரு சிறந்த பேச்சாளர். காரணம் ஆர்: அவர் ஒரு டஜன் புத்தகங்களுக்கு மேல் எழுதியுள்ளார். மேலும் பல பத்திரிகைகளில் பதிப்பாசிரியராக இருந்துள்ளார். ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி, ஆனால் ஆர் என்பது ஏவிற்கான சரியான விளக்கம் அல்ல. கீழ்காண்பவைகளுள் நவீன இந்தி இலக்கியத்தின் தந்தை என புகழப்படுபவர் யார்? பரேந்து ஹரிஷ்சந்திரா. இந்தியாவின் முதல் திருநங்கை காவல் உதவி ஆய்வாளர் பிரித்திகா யாஷினி. மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டது பிப்ரவரி 2, 2006. கப்பல் செப்பனிடும் துறை எங்கு கண்டுபிடிக்கப்பட்டது? Lothal. Thank you friends, keep வாட்சிங் our channel.